வணக்கம் மக்களே, பாருங்க, செம்பருத்தியிலேருந்து ஆறு செம்பருத்தி பூ சாயங்காலம் பறிச்சிருக்கோம். இனி பூக்கள் பறிக்கிறோம். மல்லிகைப்பூ பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டேன். இருவாச்சி ஒரு கொத்தில் இது மூணு பூ. இதெல்லாம் இருவாச்சி. முல்லை, மல்லிகை. இது வாசமில்லாத முல்லை. பார்த்தீங்களா? அதுலேயும் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் நிற்கிது. பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இதில் நிற்க பூக்களும் எல்லா பூக்களும் பறிக்கலை. நாளைக்கு எவ்வளோ விரிஞ்சிருக்குன்னு விரிஞ்சதுக்கு பிறகு வீடியோ போடுவேன். நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, அதுலேயும் கொஞ்சம் பத்தியலா? இப்போ தான் நிறைய துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் அரும்பரும்பா எப்படி நிற்கி பத்தியலா? இனி இந்த மல்லிகை முல்லையில எல்லாம் பூக்கள் குறையும் போது இந்த பூக்கள் நிறைய வரும். பத்தியலா? மெல்ல மெல்ல எப்படி விரிஞ்சு நிற்கி பத்தியலா? பறிச்சிட்டு காட்டேன். தெட்டியிலேருந்தும் கொஞ்சம் பூ பறிக்கும். பாருங்க, சங்கு புஷ்பத்துலேயும் பூக்கள் நிற்கிது. அதையும் பறிச்சிட்டு. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பூக்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்பருத்தி, தெட்டி, சங்கு புஷ்பம், இருவாச்சி, வாசமில்லாத முல்லை, நித்திய மல்லி இதெல்லாம் அறுவடை பண்ணிருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று மாலை பண்ணின அறுவடை, செவ்வாய் மாலை.